சுவாமி விவேகானந்தரின் காதல் மற்றும் ஊக்கச் சிந்தனைகள். உலகில் மிகப்பெரிய சக்தி அன்பே. காதல் கொண்ட மனமே வலிமையான மனம். ஜீவனுக்குச் சேவை செய்வதே சிவனுக்குச் சேவை. மனிதனை நேசிப்பவன்தான் கடவுளை உண்மையாக நேசிக்கிறான். காதல்தான் இந்த உலகை இயக்கும் அடிப்படை ஆற்றல். உன் உள்ளத்தில் உள்ள அன்பை செயலாக்கமாக மாற்றுவதே வாழ்க்கையின் நோக்கம். மனிதனை நேசி, மனிதனை உயர்த்து, அதுவே உன் தெய்வ வழிபாடு. அன்பில்லாமல் வாழும் வாழ்க்கை உயிரில்லா உடல் போன்றது. நீ கொடுக்கும் அன்பு எப்போதும் உன்னிடம் பல மடங்கு திரும்பி வரும். உலகத்தை வெல்ல வேண்டுமெனில் முதலில் உன் மனதை வெல். வாழ்க்கையில் அன்பும் தியாகமும் இல்லாமல் எதுவும் நிலைத்திருக்காது. மற்றவரை உயர்த்துவதன் மூலம்தான் நீயும் உயர்கிறாய். உன் உள்ளத்தில் இருக்கும் கருணைதான் உண்மையான கல்வி. காதல் கொடு, அன்பு செய், அதுவே உன்னை சுதந்திரப்படுத்தும். எல்லோரிடமும் அன்பை பகிர்ந்திடு, அதுவே ஆனந்த வாழ்வின் இரகசியம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.